நடித்து அதன் மூலியமாக அரசியலுக்கு வந்து மக்கள் எல்லாரும் தன்னை கருப்பு எம்ஜிஆர்னு சொல்கிற அளவுக்கு பேர் கொண்டவர் தாங்க மறைந்த நடிகர் மற்றும் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள். அவர் வாழ்ந்த போதும் சரி, இறந்த போதும் சரி, அவரால் இன்னும் நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவரை பெருமைப்படுத்தும் விதத்தில் வந்து பத்மபூஷன் விருது வந்து குடியரசுத் தலைவர் மாளிகையில் வந்து இன்னைக்கு தர்றதா இருக்காங்க. இதை பற்றி நடிகர் சத்யராஜ் அவர்கள் வந்து பேசும்போது தனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து விஜயகாந்த் மற்றும் அவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே சந்தோஷம் அளிக்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவர் வந்து விஜயகாந்தை பெருமைப்படுத்தும் வகையில் வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் பாடல் வந்துட்டு ஒன்று பாடியிருக்காரு. என்னன்னு பார்த்தா, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். இந்த பாடலை பாடி வந்துட்டு விஜயகாந்த் அவர் வந்து இந்த விருது பெறுறது வந்து தனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.